அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா அப்போ திருச்சியில இருந்தா. அந்த சமயம் திருச்சியை சேர்ந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு அம்மையார், அவர் பேர் நாகலட்சுமின்னு பேர். பெரியவாளுக்கு ரொம்ப பரிச்சயமானவர், அடிக்கடி மடத்துக்கு வரக்கூடியவர். அவர் பெரியவா திருச்சியில் இருந்த சமயம் அவ உள்ளூர் அது, அவ ஊர் அது, அவ ஊருக்கே பெரியவா வந்திருந்தா. தினமும் போய் பெரியவாளுக்கு ஆர்த்தி எடுக்கிற ஒரு வழக்கம் அந்த மாமிக்கு. பெரியவா அந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் தினமும் போய் எடுக்கலாம் அப்படின்ட்டு தினமும் வந்துருவா, ஆர்த்தி எடுப்பா. வழக்கம் போல் அந்த மாமி ஆர்த்தி எடுக்க வந்திருக்கா உள்ளூர். எப்போவுமே அந்த பெரியவாளை பார்க்க வர சரியாக எடுக்க முடியாது, ஒரு ஒரு சமயம் இப்படி ஆயிடும். ஆனாலும் பெரியவா சித்த உக்காண்டா எடுத்துருவா. ஆனால் அன்னைக்கு என்ன எடுத்து மாமி எடுக்கிற சமயம் மாமிக்கு எடுக்கவே முடியலை. யாராவது குறுக்க நிற்கிறா, இல்லைன்னா பெரியவா இந்த பக்கம் திரும்பி, மாமிக்கு என்னன்னா பெரியவா பார்க்கும்போது எடுக்கணும்ட்டு நேராக முகத்தை அப்படி எடுக்கணும்ட்டு. அதனால் கற்பூர ஆர்த்தி யாராவது மாமிகள் போனால் இந்த தட்டில் மாமியெல்லாம் ஹேண்ட்பேக்லேயே தட்டை வச்சுட்டு இருப்போம் அந்த காலத்தில், தெரியுமோ? இப்போவும் மாமிகள்லாம் வச்சுட்டு இருக்கா. மடத்துக்கு போகிற மாமிகளுக்கு இது தெரியும். சின்னதாக ஒரு தட்டு வச்சுப்பா, ஹேண்ட்பேக்லேயே ஒரு கற்பூரம், கற்பூர டப்பா, வந்து மேட்ச் பாக்ஸு, குங்குமம். ஏன்னா அந்த தட்டை வெறும் தட்டாக எடுக்கப்படாது. அதனால் அந்த குங்குமத்தை சித்தை போட்டுட்டு இப்படி இப்படி எடுப்பா. எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற மாமிக்கெல்லாம் குங்குமம் கொடுப்பா, எல்லோரும் ஒத்திப்பா. இது வந்து இந்த ஹேண்ட்பேக்கில் ரெடிமேடாக வச்சுட்டுருப்பாவா. அந்த மாதிரி இந்த மாமி வந்து ஹேண்ட்பேக்கில் எடுத்துன்னு போகல, ஏன்னா இந்த மாமி உள்ளூர் மாமினால கையில் எடுத்துட்டு வரா. வந்துட்டு எடுக்க எடுக்கவே முடியல அந்த மாமிக்கு. சன்னதி தான், அதாவது திரிபுர சுந்தரி சன்னதி. அம்பாள் பூஜையில் முடிஞ்சிருக்கு, பெரியவா பூஜை முடிஞ்சு கீழே உட்காண்டிருக்கா. அப்போ டக்குன்னு அந்த மாமி அந்த டைம் தெரியும் போல இருக்கு, அந்த மாமி எடுக்கிறதுக்கு வரா. பெரியவா இப்படி திரும்பிக்கிறா, மாமி ஃபோ ஃபோ எடுத்தா இப்படி திரும்பிக்கிறா, கண்டுக்கவே இல்லை பெரியவா. ஒரு ஸ்டேஜில் எழுந்தே போயிடுறா பெரியவா, உள்ளே எழுந்து போயிடுறா. மாமிக்கு அன்றைக்கி ஆர்த்தியே எடுக்க முடியல. என்னடா இது எடுக்கவே முடியல, பரவாயில்ல பரவாயில்ல பெரியவாக்கு எடுக்கலைன்னா என்ன, திரிபுர சுந்தரிக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அம்பாள் அங்கே பூஜை பண்ணின மண்டபம் இருக்கு இல்லையா, அதுக்கு எடுக்கிறா மாமி. இப்படி இப்படி ஆர்த்தி எடுத்துடுறான். எடுத்துட்டு வருத்தம்தான், பெரியவாளுக்கு எடுக்க முடியலையே, எப்படி பெரியவா இன்னைக்கு இன்னமும் இப்படி வந்து முகமே காமிக்காமல் போயிட்டாளே அப்படின்னு ஒரே வருத்தம் மாமிக்கு.
உடனே உள்ளேருந்து ஒரு அணுக்கு தொண்டு வந்து, மாமி மாமி உங்களுக்கு உத்தரவாருது, உள்ளே கூப்பிட்றா உங்களை பெரியவா அப்படின்ட்டு. ஆஹா ஆச்சரியம் மாமிக்கு. ஆன்னு ஓடுறா மாமி. பெரியவா உட்காண்டிருக்கா. உட்காண்டு கேட்குறா, என்ன ஆர்த்தி எடுக்க முடியலன்னு வருத்தமோ? அம்பாளுக்கு எடுத்தோம் அப்படின்னு உனக்கு வருத்தமோ? எனக்கு எடுக்க முடியலையேன்னு வருத்தமோ? அம்பாளுக்கு எடுத்துட்டியோனோ? எனக்கு எடுத்த மாதிரி தான் எனக்கும் எடு அப்படிங்கிறா. மாமிக்கு ஒரே ஆனந்தம் தாங்கலை. எனக்கு எடுக்க முடியலையேன்னு வருத்தமோ? அம்பாளுக்கு எடுத்தியோ? எல்லாம் ஒன்று தான், எனக்கும் எடு அப்படிங்கிறா பெரியவா. பதறது மாமிக்கு. பெரியவா நேராக தான் உக்காண்டு இந்தா எனக்கு ஆர்த்தி எடுன்னா எப்படி இருக்கும்? பதறாதா கை. இந்த மாமி இந்த ஆர்த்தி எடுத்துட்டு எல்லாமே இந்த ஒரு சின்ன ஒரு பை எடுத்து வந்திருக்கா, அதில் போட்டுட்டுறா. ஹேண்ட்பேக் இல்லை, அதெல்லாம் ஹேண்ட்பேக் மாமிலாம் வேறு, வெளியூர்லேருந்து வர மாமிகள் தான் ஹேண்ட்பேக். இது வந்து மாமி சின்ன நம்ம இதுக்கு எடுத்து போக மாட்டோமா, ஒரு இந்த பை, என்ன சொல்கிறது, ஜூட் பேக், அதில் வச்சுட்டுருக்கான். டக்குன்னு எடுக்கிறான். பதறது அப்படி நெருப்பட்டி எங்கே அது எங்கே கிட்டுக்கிட்டுன்னு எடுத்து குங்குமத்தை போட்டு அப்படியே எடுத்து அப்படியே முகத்துக்கு நேர காமிக்கிறா. அப்படியே ஜெகத் ஜோதியா பெரியவா வந்து பெ பெரியவாளா தெரியல அந்த மாமிக்கு. அந்த திரிபுர சுந்தரியே கண்ணுக்கு தெரியறா. அப்படியே எடுக்கிறா. திரிபுர சுந்தரி வந்து அம்பாள் உட்காண்டிருக்கிற மாதிரி அம் மாமிக்கு அப்படியே ஜெகத் ஜோதியா தரிசனம். அம்பாள் மாற்றி பெரியவா மாத்தின்னு ஜெகத் ஜோதியா மாமிக்கு தெரிகிறா. பெரியவா ஒரு தூரம், அம்பாள் ஒரு தூரம் தெரிகிறா. எடுத்துட்டு கீழே வச்சுட்டு திரிபுர சுந்தரி காமாட்சி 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 அப்படின்னு துவாம் நமாமி காமாட்சி குருமூர்த்தியும் துவாம் நமாமி காமாட்சி அப்படின்னு மூக்க பஞ்சசதி ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகம் தான் நமக்கு இப்போ ஞாபகம் வருது. அந்த ஒரு ஸ்லோகத்தை அப்படியே சொல்லி நமஸ்காரத்தை பண்ணுறா அந்த மாமி. அம்பாள் காமாட்சி காமாட்சிங்கிற அப்படியே இந்த திரிபுர சுந்தரியே பெரியவா வந்து அந்த மாமிக்கு தரிசனம் கொடுக்குறா. நான் வேறில்லை, அம்பாள் வேறில்லை அப்படின்னு காமிக்கிறதுக்கு மாமிக்கு அப்படி ஒரு தரிசனம். அது மாமிக்கு மட்டுமா, இந்த இந்த ஒரு அனுபவத்தின் மூலமா நாமளும் பெரியவாளை வந்து காமாட்சியாகவும் திரிபுர சுந்தரியாகவும் இன்னைக்கு தரிசனம் பண்றோம் இல்லையா? அம்பாள் தானே, அம்பாள் தான் காமாட்சி, காமாட்சி தான் அம்பாள். அந்த மூக்க பஞ்சசதி ஸ்லோகத்துல வர மாதிரி குருமூர்த்தியும் துவாம் நமாமி காமாட்சி, காம் நமாமி காமாட்சியும் குருமூர்த்தி, குருமூ குரு ரூபமாக காமாட்சியே வரா, காமாட்சியே குரு ரூபமாக இருக்கா. ரெண்டு பேரும் ஒன்று, அவ வேற இல்லை இவ வேற இல்லை. அவளை தரிசனம் பண்ணாலே குரு தரிசனம் பண்ண மாதிரி, இவரை தரிசனம் பண்ணாலே அந்த அம்பிகையை தரிசனம் பண்ண மாதிரி அப்படின்னு இந்த அனுபவத்து மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்காவது காமாட்சி தரிசனம் மட்டும் கிடச்சி பெரியவா சன்னதி சா சாத்திருதுன்னா வருத்தவே படாதீங்க.
நம்ம பெரியவாளை பார்த்தாச்சு, பெரியவாளை பார்த்தாச்சு, நமக்கு தனியாக ஒன்றும் பெரியவாளை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே தான் இருக்கா பெரியவா அப்படின்னு, அவள் தான் பெரியவா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அதே மாதிரி அம்பா பெரியவாளை பார்த்தே அம்பாளை கண்ணை கோயில் மூடியிருப்பா, பன்னெண்டு மணி ஆயிடுத்துன்னு வருத்தப்படாதீங்கோ. அவள் தான், அவர்தான் அந்த காமாட்சி, அவர்தான் பிரத்யக்ஷ அந்த தெய்வம், அந்த காமாட்சியே அங்கே தான் உட்காண்டிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்த வருத்தமும் ரெண்டு பேரும் தரிசனமும் கிடச்சிதுன்னா இன்னும் சந்தோஷம். ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லை. அதுதான் பெண்ணை காமாட்சி தான் பெரியவா, பெரியவா தான் காமாட்சின்னு உணர்த்தக்கூடிய இந்த மாதிரி எத்தனையோ அனுபவங்கள் பெரியவாளுக்கு. அதே மாதிரி தான் யாரோ சொல்கிறா பார்த்தீங்களா, இன்னைக்கு எனக்கு பூஜையில் அம்பாள் இப்படி இப்படி இப்படின்னு எனக்கு கண்ணை ஆட்டின மாதிரி இருந்ததுன்னா நீயும் பார்த்துட்டியா அப்படிங்கிறாளாம். பெரியவா பூஜை பண்ணால் உள்ளுக்குள்ளே அம்பாள் நேராக வந்து உக்காண்டுப்பாம்பா, அதை ஒரு சில பேரும் அனுபவிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி அம்பாளை பிரத்யக்ஷமாக அம்பாள் வந்து பெரியவாள்கிட்ட வந்து உட்காண்டுப்பா, பெரியவா மடியில் வந்து உட்காண்டுப்பா அப்படிங்கிறத நிறையா பார்த்துருக்கோம் நம்ம. அதே தான் அதே மாதிரி அம்பாள் வேற இல்லை, பெரியவா வேற இல்லை அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதுக்கான அனுபவங்கள் தான் இதெல்லாம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாஹிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.